சிட்டிக்குள்ளே ஒரு அப்பார்ட்மெண்ட்குள்ளே நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் புது அப்பார்ட்மெண்ட்லாம் கிட்டத்தட்ட த்ரீ க்ரோஸ் ஃபோர் க்ரோஸ் சொல்கிறாங்க. ஓகே, இது ஏன்னா ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப இன்கம் அதிகமாக இருக்கிறது. எஸ்பெஷலி ரெசிடென்ஷியலோட கமர்ஷியலில் உங்களுக்கு ரெண்டல் இன்கம் வந்து அதிகமாக கிடைக்கும். இங்கே யாராவது ஒருத்தவங்க உங்களோட ஃபண்டை மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் போகலாம். ஸோ அதனால் ஒரு ஒரு லீகலாக ஒரு அக்ரிமெண்ட் இருந்து ஒரு கார்பரேட்டுக்கு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருந்ததுன்னா வெல் அண்ட் குட். ரெசிடென்ஷியலுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதை வந்து நீங்கள் எப்போவுமே கமர்ஷியல்லேருந்து உங்களுக்கு அதிகமான இன்கம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமான ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும். ஊரில் செட்டில் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. ஊரில் செட்டில் ஆகுறீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட். ஏன்னா நீங்கள் பிறந்த ஊர், அந்த ஊரை விட்டு தான் நீங்கள் போய் வேற ஒரு கண்ட்ரியில் உங்கள் ஃபேமிலிக்காக வாழ்கிறீங்க. அப்படி வாழுறீங்க அப்படின்னா அங்கேருந்து இங்கே வந்து செட்டில் ஆகுது. இது ஏன்னா இன்றைக்கி நான் நாற்பது வயசில் ஒருத்தர் அங்கே இருக்காரு அப்படின்னா அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷம் இங்கே ஏர்ன் பண்ணுறத விட அங்கே டபுளாக ஏர்ன் பண்ணுவார். அதுக்காக தான் அவங்க ஃபாரினில் போய் இருக்காங்க. இத்தனை தியாகத்தையும் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு இந்த சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அங்கே போய் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபாயை அக்ரஸிவாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லலாம். வேற இவங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்ஆர்ஐயை பொறுத்த வரைக்கும் என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வித்ட்ரா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற கரண்ட் ரூல் சொல்கிறேன். ஒரு நீங்கள் எப்போவுமே நம்ம எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறதுனா, ஒரு நீங்கள் உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் உங்களோட அட்வைசரோட உட்காருங்க.
ஓகே.
அன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் சினாரியோ பிரகாரம் மார்க்கெட் பீக்கில் இருந்ததுன்னா தாராளமாக உங்களோட என்டையர் ஃபண்ட்ஸை ஈக்விட்டியில் இருக்குது அப்படின்னா லிக்விடுக்கு மாற்றிடுங்க, டெப்ட் ஃபண்டுக்கு மாற்றிடுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
பொதுவாகவே என்ஆர்ஐஸ் வந்து ஃபாரின்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா ரிட்டையர்மெண்ட்காக இந்தியாவில் நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பாக யோசிப்பாங்க. அப்படி என்ஆர்ஐஸ் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அப்ராட்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து செட்டில் ஆகிறதுக்கு இங்கே என்ன மாதிரியான ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ணலாம் சார்? ஒரு சிட்டியில் ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி சூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா, இல்லை சிட்டியோட அவுட்ஸ்கர்ட்ஸில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி சூஸ் பண்ணலாமா? என்ன மாதிரி அவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணலாம் சார்?
சின்ஸ் அவங்க என்ஆர்ஐயாக இருக்கிறதுனால இங்கே ரிட்டையர் ஆகிட்டு வராங்க. உங்களுக்கே தெரியும், இந்தியாவோட ஒரு வேற ஒரு கண்ட்ரியில் இருக்கும்போது உங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே வந்து ஃபுல் ஸ்ட்ரக்சர்டு எவ்ரி திங் இந்த சிஸ்டமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவில் அவங்க வந்து செட்டில் ஆகிறாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு சிட்டியோட என்விரான்மெண்ட்டுங்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப கிராம்படாக இருக்குது. ஈவன் தோ எல்லாமே நியரில் இருந்தாலும் ரொம்ப கிராம்படாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற சினாரியோவில் they wanted to have a good quality of life அப்படின்னா they have to prefer அவுட்ஸ்கர்ட்ஸில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. அவுட்ஸ்கர்ட்ஸ்னால் நான் சொல்கிறது இப்போ சென்னைனா செங்கல்பட்டு கிடையாது, தாம்பரம் இந்த சைடில் இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட நியர்பை இருக்கிற அம்யூனிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு நீடுக்கு எல்லாமே ஃபுல்ஃபில்லாக இருக்குது.
ஓகே
ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை ஏர்போர்ட்டுக்கு நியர்பை அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக they have to prefer ஒரு அவுட்ஸ்கர்ட்ஸில். இன்னொன்று எதுக்காக பார்க்கணுன்னா, ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வந்ததுன்னா கேட்டட் கம்யூனிட்டிங்கும் போது ஒரு ஒரு சிஸ்டம் will be there, ஒரு associations will be there. So thereby அவங்களோட பீஸ்ஃபுல்லான லைஃப்பை டெஃபினட்டாக இங்கே வந்து ரிட்டையர் ஆகும்போது they can enjoy if they prefer instead of சிட்டியில் போகிறதோட.
ஓகே.
ஓகே.
நீங்க ஒரு ரிட்டையரிக்கு எப்படி கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி சொல்றீங்க. இன்னொரு பக்கம் ஒரு ப்ராப்பர்ட்டியா அதோட வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட் சூஸ் பண்றது பெட்டரா இருக்குமா, இல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில கொஞ்சம் அவுட்ஸ்கர்ட்ஸ்ல பார்க்கறது கம்ஃபர்டபுளா இருக்குமா சார்?
இன்னைக்கு சிட்டிக்குள்ளே ஒரு அப்பார்ட்மெண்ட்குள்ளே நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் புது அப்பார்ட்மெண்ட்லாம் கிட்டத்தட்ட த்ரீ க்ரோஸ் ஃபோர் க்ரோஸ் சொல்கிறாங்க. ஓகே, அந்த ரேஞ்ச் இருக்குது புது அப்பார்ட்மெண்ட்டு நான் சொல்கிறேன். இன்றைக்கி எக்ஸிஸ்டிங் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு சின்ன சின்ன, நான் சொல்கிறது பட்ஜெட்டடாக இருக்கிற ஒரு எட்டு வீடு பத்து வீடு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நம்ம சிட்டிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இதெல்லாமே வந்து இப்போ டெமாலிஷ் பண்ணிவிட்டு ரீகன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணுறது பெரிய பெரிய கார்ப்பரேட் பில்டர்ஸ்லாம் அதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்ஸ்டெட் ஆஃப் புட்டிங் ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி சிட்டிக்குள்ளே போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அட்லீஸ்ட் ஒரு one crore one point five க்ரோர்ஸில் அவுட்ஸ்கர்ட்ஸில் they can enjoy their life. இது என்னோட வியூ.
ஓகே. இப்போ நான் எந்த பர்பஸும் இல்லை, ஜஸ்ட் எனக்கு ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற பட்சத்துல என்கிட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு. அதை நான் ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியில போடுறது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குமா, இல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணலாமா சார்?
நல்ல கொஸ்டின் இது. ஏன்னா ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப இன்கம் அதிகமாக இருக்கிறது. எஸ்பெஷலி ரெசிடென்ஷியலோட கமர்ஷியலில் உங்களுக்கு ரெண்டல் இன்கம் வந்து அதிகமாக கிடைக்கும். But if you are if you are having some known people, இங்கே யாராவது ஒருத்தவங்க உங்களோட ஃபண்டை மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் போகலாம்.
Okay.
But commercial property in the sense ஒரு கார்ப்பரேட்டோட டைஅப், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு ரீட்டைல் செயின் அவங்களோட இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பேங்க்ஸாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரியான இடத்த ப்ரிஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா they will go for a leasing. அதாவது ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டு, ஒவ்வொரு வருஷமும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ஹைக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
Okay
ஸோ அது மாதிரி போகிறது பெஸ்ட்டு. இல்லை எனக்கு இங்கே யாருமே மேனேஜ் பண்ணுறதுக்கு இல்லை, நான் அங்கே இருக்கேன், என்னோடய ப்ராப்பர்ட்டி எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஐடியல் எப்போவுமே வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நாளைக்கு டெனண்ட்டை வெளியில் போக சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் if it is there in commercial property, ஒரு கான்ட்ரவர்சி வருது அப்படின்னா.
okay
ஸோ அதனால் ஒரு ஒரு லீகலாக ஒரு அக்ரிமெண்ட் இருந்து ஒரு கார்ப்பரேட்டுக்கு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருந்ததுன்னா well and good. Otherwise residential property is best. But value wise பார்க்கும்போது ரெண்டல் இன்கம் வந்து கமர்ஷியல் அதிகமாக கிடைக்கும்.
okay
நாளைக்கு சேல் பண்ணும்போதும் கமர்ஷியலுக்கு வந்து வேல்யூ அதிகம். Because always commercial will be இந்த ஒரு ரோட் சைடில் இருக்கும். ஸோ அதோட வேல்யூ வந்து எப்போவுமே வந்து ஹையர் டிமாண்டில் இருக்கும்.
டேக்ஸ் வைஸ் பார்க்கும்போது ரெண்டுத்துக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குமா சார்?
டேக்ஸில் ஒன்றுமே கிடையாது, ரெண்டுமே வித்தியாசம் அதே தான்.
Okay
Because it is ரெசிடென்ஷியலாக இருந்துட்டும் கமர்ஷியலாக இருக்கட்டும், அதில் வரப்போகிற ரெண்டல் இன்கமாக அவர் காமிக்க தான் போகிறாரு.
okay
அவருக்கு அந்த இன்கமுக்கு அவர் டேக்ஸ் கட் பண்ண போகிறாரு. அதை தவிர மற்றபடி ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் எந்த இதுவுமே கிடையாது. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து கமர்ஷியலுக்கும் ரெசிடென்ஷியலுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதை வந்து நீங்கள் எப்போவுமே கமர்ஷியல்லேருந்து உங்களுக்கு அதிகமான இன்கம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமான ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும்.
இப்போ ஒரு என்ஆர்ஐ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அப்ராட்ல இருந்துட்டு ஒரு மூணு கோடி ரூபாய் கார்பஸ் எடுத்துட்டு இந்தியா வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அவங்க முதல்ல என்னென்ன ஃபினான்ஷியல் ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணும் சார்?
ஃபஸ்ட்டு அவங்க மைண்டில் டிசைட் பண்ணிடணும் எங்கே செட்டில் ஆக போகிறாங்கன்னு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஊரில் செட்டில் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. ஊரில் செட்டில் ஆகுறீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட். ஏன்னா நீங்கள் பிறந்த ஊர், அந்த ஊரை விட்டு தான் நீங்கள் போய் வேற ஒரு கண்ட்ரியில் உங்கள் ஃபேமிலிக்காக வாழ்கிறீங்க. அப்படி வாழுறீங்க அப்படின்னா அங்கேருந்து இங்கே வந்து செட்டில் ஆகுது. ஒரே ஒரு வீடு வாங்கிக்கோங்க, let it be. உங்களுக்கு சிட்டியாக இருக்கும், உங்கள் சிட்டியில் தான் செட்டில் ஆக போகிறாங்க, உங்கள் பசங்கள்லாம் இங்கே இருக்க போகிறாங்க அப்படின்னா சிட்டியில் ஒரே ஒரு வீடு. இல்லை சொந்த ஊரில் இருக்க போகிறீங்க அப்படின்னா சொந்த வீட்டில் உங்களோட ஒரு ட்ரீம் ஹவுஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஏகப்பட்ட பிளாட்ஸை வாங்கி போடுறது, அப்புறம் நிறைய பில்டிங்கை கட்டி அதுலேருந்து ரெண்டல் இன்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது. இதெல்லாம் அந்த காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கெலாம் வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸும் கிடையாது. ஒன்லி பேங்க் டெபாசிட்ஸ், இல்லைனா இன்சூரன்ஸு, இல்லைனா ரியல் எஸ்டேட்டு, இல்லைனா கோல்டு. கோல்டு ஆப்வியஸ்லி அவங்க ஓவர்சீஸில் இருக்கிறதுனால நிறைய கோல்டு அவங்க அக்யூமுலேட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரே ஒரு ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி ஒன்று இருக்கணும், அது வந்து மேண்டேட்ரி. மீதி இருக்கிற கார்பஸை நீங்கள் இங்கே ரெசிடென்ட் இந்தியனாக மாறிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அறுபது வயசுக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்னு கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது. அதில் ஒரு முப்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் ஒரு பேனுக்கு எயிட் பாயிண்ட் டூ ஒரு thirty lakhs limit, eight point two percentage quarterly interest வரும். ஸோ அதில் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்ஐயாக மாறி சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா, இல்லை ஆர்ஐயாக இருந்து லெஸ் தென் சிக்ஸ்டி இயர்ஸில் இருக்கீங்கன்னா ஒரு பேங்க் டெபாசிட்ஸில் ஒரு போர்ஷன் ஆஃப் ஃபண்ட் அலோகேட் பண்ணுங்கள். மீதி இருக்கிறத நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு மூணு வருஷம் க்ரோ பண்ண விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கேஷ் ஃப்ளோ வேணும் அப்படிங்கிறதுக்கு எஸ்டபிள்யூபியில் போங்க, சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளானில்.
நீங்க எஃப்டில கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம்னு சொல்றீங்களா சார்? எஃப்டில போட்டு நான் மாசம் மாசம் இன்ட்ரெஸ்ட் எடுக்க போறேன். அது பணம் இருக்க போது, இன்ட்ரெஸ்ட் கிடைக்க போகுது. அந்த அமௌண்ட் வச்சு நான் ஒரு பிளாட்டோ இல்லை ஒரு வீடோ வாங்கிட்டு அதை ரெண்ட்டுக்கு விட்டேன்னா எனக்கு ரெண்ட்டும் கிடைக்க போகுது, எனக்கு ஒரு அசட்டும் இருக்குல்ல சார்? கம்பேரிட்டிவ்லி இது பெட்டர் தானே?
நீங்கள் அந்த பணத்தை வச்சுட்டு வாங்குறீங்க, ஓகே. உங்கள் ஜென்ரேஷன் நீங்களே ஐம்பத்தஞ்சு வயசு, ஓகே. உங்களோட அடுத்த ஜெனரேஷன் இன்னைக்கு எப்படி பிஹேவியர் இருக்குங்கிறத பார்க்கணும். அதுதான் நம்ம ரொம்ப ப்ராக்டிக்கலாக. இப்போ இப்போ என்னோட ஏஜ் வந்து almost forty nine fifty years.
ஓகே
So என்னோட மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் என்னோட அடுத்த ஜென்ரேஷன்ஸ் வந்து இங்கே வந்து செட்டில் ஆவாங்களா, இங்கே இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரில. எனக்கு சுற்றுப்பட்டவங்க இருக்கிறவங்களும் பார்த்தா அடுத்த ஜெனரேஷன்ஸ் வந்து இந்தியாவில் வந்து, நான் சொல்கிறது ஒரு ஒரு படித்த மேல்தரப்பட்ட மக்கள் அவங்கள தான். இல்லை ஒரு ஸ்கில்டு லேபராக இருந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ஃபாரின் போயிட்டு திருப்பி இந்தியாவில் வந்து இன்கம் பண்ணுறாரு அப்படின்னா அவரோட பசங்களுக்குன்னு சேர்த்து வைக்கலாம். ஒரு ஓவராலாக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தால் போதும். ஏன்னா நாளைக்கு ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், நிறைய இதை நம்ம அந்த சேனலில் பேசியிருக்கோம். ஒரு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வர்ற ரெண்டல் இன்கம் இருக்குல்ல, அது வந்து it's very very less compare to the கேபிட்டலை கொண்டு போய் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு அதுலேருந்து எடுக்கிற ரிட்டர்ன்ஸோட.
okay
என்ன எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, அந்த கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகும், ரியல் எஸ்டேட் அப்ரிஷியேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ரியல் எஸ்டேட் அப்ரிஷியேட் ஆகிறதும் ஆகாததும் அந்த இடத்தோட சூழ்நிலையில் இருக்குது. அன்னைக்கு அந்த ஏரியாவில் சுற்றி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. கொண்டு போய் ஒரு ஒரு ஓரமாக ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி வீடு கட்டி ரெண்டல் இன்கம் விடுறதுக்கு பதிலாக மொத்தமாக கார்பஸ் எடுத்துன்னு போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு அது மூலமாக வர ரிட்டர்ன்ஸை, ஒன்று உங்களுக்கு கேஷ் வேண்டாம் அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே அக்யூமுலேட் பண்ணுங்கள். ஓ let it grow. என்னைக்கு ஸ்டேஜ் தேவைப்படுதோ அன்னைக்கு நீங்கள் அதை ரிடம்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே. இப்போ ஒரு கார்பஸ் வச்சிருக்கிறவங்க எப்படி அதை பொட்டன்ஷியலாக இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறத சொன்னீங்க. அதுக்கு முந்தின ஸ்டெப்ல ஒரு என்ஆர்ஐ அவருக்கு ஒரு நாற்பது வயசு ஆகுது அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னும் பதினஞ்சு வருஷத்துல நான் இந்தியாவில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு விரும்புறாரு. இந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ள அவருக்கு தேவையான ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் அவர் எப்படி பில்ட் பண்ணலாம் சார்?
நல்ல கொஸ்டின் இது. ஏன்னா இன்னைக்கு நான் நாற்பது வயசுல ஒருத்தர் அங்கே இருக்காரு அப்படின்னா அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷம் இங்கே ஏர்ன் பண்ணுறத விட அங்கே டபுளாக ஏர்ன் பண்ணுவார். அதுக்காக தான் அவங்க ஃபாரின்ல போய் இருக்காங்க. இத்தனை தியாகத்தையும் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு இந்த சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அங்கே போய் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற சம சினாரியோவில் அவங்க அந்த அவங்க ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டில் ஒரு ஃபேமிலிக்குன்னு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இல்லை ஒரு லோன் இஎம்ஐ எல்லாமே இருக்குது, ஏதாவது வீடு கட்டியிருக்காரு, மீதி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபாயை அக்ரெசிவாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லலாம். சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து இந்தியா க்ரோத் ஸ்டோரியில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக பதினஞ்சு பர்சன்டேஜ் கான்ஃபிடென்ஸோட மாற்ற மா பங்குச்சந்தையோட ஏற்ற இறக்கங்களை பொருட்படுத்தாமல் இன்வெஸ்ட் பண்ணணும் ஒரு இந்தியன் மார்க்கெட்டில்.
இந்தியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட். ஓகே.
ஏன்னா அவர் இந்தியாவில் தான் வந்து செட்டில் ஆக போகிறார்.
ம்.
ஓகே, அப்படி இருக்கிற சமயத்தில் தாராளமாக அவரோட என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்தே இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா தேர் பை நாளைக்கு அந்த பணத்தை ஒரு ரிடம்ஷன் பண்ணி எடுக்கிறாரு அப்படின்னா obviously it will credit go back to N R N R E account. அன்னைக்கு அவர் பையன் ஃபாரின்ல போய் படிக்கிறான் அப்படின்னா என்ஆர்இலேருந்தே ஃபண்டை ஃபாரினுக்கு போய் அனுப்பிச்சிக்கலாம். இல்லை அன்னைக்கு அவர் வந்து திருப்பி இங்கே செட்டில் ஆக போறாரு அப்படின்னா அந்த சமயத்தில் அதை ஆர்ஐயாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் தன்னோட ஏர்னிங்ஸில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் the அமௌண்ட்டை சேவிங்ஸாக இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே.
இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷன்ஸ் எல்லாம் பொருட்படுத்தாமல் இன்வெஸ்ட் பண்ணார் அப்படின்னா எல்லாரும் சொல்கிற அந்த பதிமூணு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சமயத்தில் let him take a call. Fifty five இயர்ஸில் அந்த ஃபண்டை வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது.
இப்போ நம்ம நீங்க சொன்ன மாதிரி எஸ்ஐபி போடுறோம் அப்படின்னா நம்ம பண்ணிட்டே இருப்போம். வித்ட்ரா பண்ணும்போது கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் மட்டும் கட்டுவோம். ஒரு என்ஆர்ஐ இந்தியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கும் இதே ப்ரொசீஜர் தானே, வேற ஏதாவது காம்ப்ளிகேஷன்?
இதே ப்ரொசீஜர் தான். என்னன்னா நமக்கு வந்து டேக்ஸ் டிடக்டட் அட் சோர்ஸ் கிடையாது. கேபிட்டல் கெயின் Tax அதுக்கப்புறமா நம்ம கட்டணும் ஐடிஆரில்.
Okay.
வேறஸ் இவங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்ஆர்ஐயை பொறுத்த வரைக்கும் என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வித்ட்ரா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற கரண்ட் ரூல் சொல்கிறேன், on redemption twenty percentage T D S எடுத்துருவாங்க.
Okay.
So for example நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு பத்து லட்ச ரூபா கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா ஆயிருக்கு அப்படின்னா இந்த அஞ்சு லட்ச ரூபா கேபிட்டல் இதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிடிஎஸ் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா அவர் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி அதை கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இந்தியாவில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். ஈவன் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா என்ஆர்ஐயாக இருந்தாலும் இங்கேருந்து உங்களுக்கு இன்கம் வருது, ரெண்டல் இன்கம் வருது அப்படின்னு வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு உங்களோட என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப சிவியராக பார்த்துட்டு இருக்காங்க. வெதர் it is என்ஆர்ஐயா ஆர்ஐயா இருந்தாலும் யார் யாரெல்லாம் high value cash transaction, high value remittance நடக்குதோ அந்த டிரான்சாக்ஷன்ஸை மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஈவன் தோ என்ஆர்ஐயா இருந்தாலும் நீங்கள் இந்தியாவில் நில் ரிட்டர்ன் இருந்தால் கூட ஒரு ஆடிட்டர் மூலமாக ஐடிஆர் ஃபைல் பண்ணுங்க. இதை தான் நம்ம அட்வைஸராக எல்லாருக்கும் சொல்கிறது.
அடுத்தது கோல்டு. ஏன்னா இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து போகிற எல்லாருமே நான் இப்போ துபாயில் போகிறேன்னா எனக்கு அங்கே கோல்டு சீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோல்டெல்லாம் அக்யூமுலேட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு என்ஆர்ஐ ரிட்டையர்மெண்ட் நோக்கத்துக்காக கோல்டு அக்யூமுலேட் பண்ணுறது எந்த அளவுக்கு தேவை சார்?
அவங்க ஃபிசிக்கலாக அக்யூமுலேட் பண்ணி வச்சிருக்கிற கோல்டே போதும்.
ஓகே.
அதை தவிர நீங்கள் போய் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு இருபது பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை. என்கிட்ட கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் சொல்லலாம், இருபது பர்சன்டேஜ் சொல்லலாம், இல்லை ஒரு பத்து பர்சன்டேஜ் சொல்லலாம்.
ம்
இன்றைக்கி இந்தியாவில் எல்லார்ட்டையும் கோல்டு இருக்குது. Because physical கோல்டாக வச்சுருக்காங்க. ஓவரால் அசட் கிளாஸில் பார்த்தோன்னா ஒரு ஃபேமிலியில் இன்றைக்கி அதிகபட்சம் எங்கே இருக்குது அப்படின்னா ஒன்று அவங்களோட ஓன் ப்ராப்பர்ட்டி ரியல் எஸ்டேட்டில் இருக்கும். அதுக்கு அடுத்து அதிகமாக இருக்கிறது வந்து அவங்களோட வீட்டில் இருக்கிற ஃபிசிக்கல் கோல்டு தான் இருக்கும். ஒருத்தரோட நெட்ஒர்த்தை கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் ஒருத்தரோட நெட்ஒர்த்தை கால்குலேட் பண்ணுறோன்னா அவர் ஓன் ஹவுஸ் வச்சுருந்தாருன்னா அதோட ஓன் ஹவுஸோட நெட்ஒர்த் வேல்யூ அதிகமாக இருக்கும். அடுத்தது அவர் அதிகமாக வச்சுருக்கிறது இது நம்ம சொல்கிற அந்த அடுத்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் ரொம்ப லெஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ் தான். ஸோ அதனால் இருக்கிற கோல்டே போதும் என் பீயிங் அன் என்ஆர்ஐ. இல்லை நான் இது வரைக்கும் என்ஆர்ஐ கோல்டே வாங்கினதில்லை அப்படின்னா அவரோட போர்ட்ஃபோலியோவில் ஒரு பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டு அண்ட் சில்வரில்.
இப்போ நீங்கள் நிறைய பீப்புள்ஸ் மீட் பண்ணியிருப்பீங்க. ஒரு என்ஆர்ஐ இந்தியாவில் வந்து settle ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னென்ன ஃபினான்ஷியல் மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணுறாங்க சார்?
ஃபஸ்ட்டு மிஸ்டேக் எது பண்ணக்கூடாது அப்படின்னா, இவங்க எல்லாரும் நினச்சிப்பாங்க நம்மள்ட்ட நம்ம இந்தியாவில் வந்து settle ஆகிறப்போ நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு என்ஆர்ஐ ஈவன் இந்தியாவில் வந்து settle ஆனாலும் ஆகாட்டினாலும் என்ஆர்ஐயாக இருக்கும்போதே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்று எடுத்து வச்சுக்கணும்.
ஓகே.
ஏன்னா நாளைக்கு அவங்க இந்தியாவுக்கு விசிட் பண்ணுறாங்க அப்படின்னா விசிட் பண்ணும்போது இங்கே ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் நடக்குது அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் இருந்தால் அது ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ். அந்த எக்ஸ்பென்சஸ் வந்து இவரோட சேவிங்ஸை கரைக்கும். இப்போ கையில் பணம் இருக்கும், கட்டிடுவார். நாளைக்கு என்ஆர்ஐ ஆனதுக்கப்புறமும் வந்து ஒரு மேஜர் இல்னஸ் வந்ததுன்னா ஹாஸ்பிட்டலைசேஷன். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலைசேஷனோட இன்ஃப்ளேஷன் தான் அதிகபட்சமாக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து பர்சன்டேஜ் ஹாஸ்பிட்டலைசேஷன் இன்ஃப்ளேஷன் அதிகமாயிட்டே இருக்குது டே பை டே. ஸோ அப்படி இருக்கிற சினாரியோவில் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன், ஒரு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஒன்றுக்குன்னு போனார்னா ஒரு பெரிய சங்க் ஆஃப் தன்னோட சேவிங்ஸை கரைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக ப்ரீமியத்தை பற்றி பார்க்கக்கூடாது. என்ஆர்ஐ ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும். என்ஆர்ஐ ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு they are giving discount எல்லா ப்ரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிஸும்.
Okay.
ஏன்னா கரண்ட் ஸ்டேட்டஸில் என்ஆர்ஐயாக இருக்காங்கன்னா அவங்களோட கிளைம் ரேஷியோ கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்க ஃபாரினில் தான் இருப்பாங்க இந்தியாவில் இருக்கும்போது.
Okay.
ஸோ அதனால் என்ஆர்ஐக்கு டிஸ்கவுண்ட்ஸும் they are giving. நாளைக்கு இங்கே வந்ததுக்கப்புறமா அதை ஆர்ஐ ஸ்டேட்டஸாக மாற்றலாம். இந்த வெயிட்டிங் பீரியட்லாம் வேவ் ஆஃப் ஆயிரும்.
ஓகே.
சப்போஸ் உங்களுக்கு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வெயிட்டிங் பீரியட்லாம் இருக்குன்னா அதெல்லாம் வேவ் ஆஃப் ஆயிரும். ஸோ ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் மேண்டேட்ரியாக எடுத்துக்கணும். ஒரு இமீடியட்டாக எடுத்துக்கணும். இல்லைன்னா என்ஆர்ஐ வந்து settle ஆக போகிறாரு அப்படின்னா அது தெரிஞ்ச உடனே ஒன்று எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப கிளியர் கட்டாக இருக்கணும். திருப்பி சில பேர் என்ன பண்ணுவாங்க, இங்கே வந்து settle ஆகிட்டு திருப்பி நான் போய் ஃபாரினுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முடிவு எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் முடிவு இருந்ததுன்னா ஃபண்டை அங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபரே பண்ணக்கூடாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒண்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைல் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நிறைய குடும்பம் வந்து யூஎஸ்லேருந்து சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவில் வந்து settle ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா பசங்களோட ஹையர் ஸ்டடீஸ் அங்கோட இங்கே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற என்விரான்மெண்ட் அந்த பசங்களுக்கு செட் ஆகலை. ஸோ அப்போ என்ன ஆயிருது, அவர் அங்கே சேவ் பண்ண பணத்தை ஒரு தடவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு, திருப்பி இங்கேருந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ரேட் மூலமாக அங்கே எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ அதுக்கு பதிலாக ஒரு கிளியர் கட் மைண்ட், இந்தியாவில் settle ஆக போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா என்டையர் ஃபண்ட்ஸை கொண்டு வந்துடணும். இல்லை அப்படின்னா பார்ஷியலாக கொண்டு வரணும். ஒரு ட்ரையல் பேஸ்
இப்படி மாத்தி மாத்தி டிரான்சாக்ட் பண்ணும்போது என்னென்ன சிக்கல்லாம் வரும் சார்?
அவருக்கு தான் ப்ராப்ளம்.
ஓகே.
ஒவ்வொரு தடவையும் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு அஃபெக்ட் ஆகும்.
ம். ஓகே.
ஓகே, அப்புறம் எங்கே settle ஆக போகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் ஃபேமிலி செட்டப்பை மாத்துறாருல்ல, அதில் ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸு.
ஓகே.
பர்சனலாக பார்க்கும்போது குழந்தைங்களுக்கும் பார்க்கும்போது அவங்களோட லைஃப்பில் பார்த்தோம்னா ஒரு என்விரான்மெண்ட்டே சேஞ்ச் ஆகுது இல்லை.
ஓகே.
அங்கே ஒரு சிஸ்டம் இருக்கும், இங்கே ஒரு சிஸ்டம் இருக்கும். ஸோ நிறைய என்ஆர்ஐ அதை வந்து பொறுப்பு சில பேர் மே மேனேஜ் பண்ணி லீட் பண்ணிடுறாங்க, சில பேர் திருப்பி அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகே.
ஸோ அதனால் ஒரு கிளியர் கட் மைண்ட் செட் இருக்கணும். ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று எடுத்துக்கணும். இங்கே தான் டிசைட் ஆக போகிறாங்க அப்படின்னா they can transfer the entire funds to N R E, N R E N R O அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் மேனேஜ் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஒன் எயிட்டி த்ரீ டேஸ் அங்கே இருக்கணும் எப்படி இருந்தாலும். அப்போ தான் அவர் என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் இருப்பார். ஸோ ஆன் அண்ட் ஆஃப் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும்.
இப்போ ஒருத்தவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, பதினஞ்சு வருஷம் அவங்க கோலையும் ரீச் பண்ணிட்டாங்க, இந்தியா வந்து settle ஆக போறாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்றது, இங்க இன்வெஸ்ட் பண்றது, அந்த மாதிரி இந்த டிரான்சாக்ஷன் எல்லாம் எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் சார்?
ஒரு நீங்கள் எப்போவுமே நம்ம எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறதுனா, ஒரு நீங்கள் உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் உங்களோட அட்வைசரோட உட்காருங்க.
ஓகே.
அன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் சினாரியோ பிரகாரம் மார்க்கெட் பீக்கில் இருந்ததுன்னா தாராளமாக உங்களோட என்டையர் ஃபண்ட்ஸை ஈக்விட்டியில் இருக்குது அப்படின்னா லிக்விடுக்கு மாற்றிடுங்க, டெப்ட் ஃபண்டுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு சின்ன கரெக்ஷனோ கிராஷோ வந்ததுன்னா உங்களால் மேனேஜ் பண்ண முடியாது. உங்களோட கண்ணு முன்னாடி உங்களோட பெரிய கார்பஸை பார்த்துருப்பீங்க, அப்புறம் திருப்பி ஒரு பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் டவுன் ஆச்சுன்னா நமக்கு வருத்தமாக இருக்கும். ஸோ ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம உங்களோட அட்வைசரோட உட்காந்து அதை வந்து லிக்விட் போர்ட்ஃபோலியோவுக்கு மாற்றிக்கிங்க. மாற்றிட்டு அதுலேருந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க, இங்கே ஏதாவது ஒரு வீடு வாங்க போகிறீங்களா, இல்லை அதுலேருந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு ஏஜ் அதிகமாகிருச்சு அப்படின்னா உங்களால் இனிமேல் இன்கம் ஃப்ளோ இல்லை அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட் போட போகிறீங்களா அப்படிங்கிறத உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைஸ் அட்வைசரோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஐடியாவுக்கு வர்றது நல்லது.
அதே மாதிரி நீங்க எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லும் போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்து வச்சிருங்க, இந்தியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. இது ஏன் சார் ஃபுல்லா நீங்க இந்தியன் மார்க்கெட்டுக்கு எக்ஸ்போஷர் கொடுக்குறீங்க? அதுல ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் இருக்கக்கூடாதா? யூஎஸ்லயோ சைனாலயோ ஏன் அவங்க அலோகேஷன் வச்சுக்கணும்?
இல்லை, அந்த ஊரில் அவங்களுக்கு அதை பற்றின நாலேஜ் இருக்குது, அதுக்கான அட்வைசர் இருக்காங்க அப்படின்னா, இப்போ யூஎஸ்லாம் பார்த்தோன்னா ப்ரொஃபஷனல் வெல்த் மேனேஜரே இருப்பாங்க. அவங்க ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ் தான் அவங்களோட உட்காந்து மீட் பண்ணுவாங்க. நிறைய கிளை கிளைண்ட்ஸ் வந்து யூஎஸில் இருக்கிற clients they've invested in U S stock மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று அவங்களுக்கு ஒரு ஃபோர் ஒன் கேன்னு ஒரு பிளான் ஒன்று இருக்குது. அவங்களோட பென்ஷன் பிளானே யூஎஸில் தான். யூஎஸில் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு பென்ஷன் பிளானே வந்து என்னென்னா ஃபோர் ஒன் கே பிளான் மூலமாக ஈக்விட்டி ஸ்டாக் மார்க்கெட் யூஎஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, டிபெண்டிங் அப்பான் அவங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி.
ஓகே.
ஸோ உங்களுக்கு அங்கே ஒரு அட்வைசர் இருந்தார் அப்படின்னா, உங்களுக்கு அதை பற்றின நாலேஜ் இருக்குன்னா அங்கே தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ப்ரொவைடட் நம்ம ஏன் இந்தியா மார்க்கெட்டை சொல்கிறோம்னா, it's emerging market, fastest growing country. கண்ணு முன்னாடி நம்மளோட க்ரோத்தை பார்க்குறோம்.
ஓகே.
ஸோ அதனால இங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது. So thereby you can invest here.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனே நமக்கு ஸ்பெசிஃபிக்கான ப்ராடக்ட்ஸ் பிபிஎஃப், என்பிஎஸ் மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதுல ஒரு என்ஆர்ஐ வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாமா? இதுல ஒரு எக்ஸ்போஷர் கண்டிப்பா அவங்க வச்சுக்கணுமா?
என்ஆர்ஐ வந்து பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ண முடியாது. வேற என்ஆர்ஐ வந்து என்பிஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் ஒருத்தர் பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, அவர் என்ஆர்ஐயா மாறுறாரு அப்படின்னா, அந்த ஃபண்டை வந்து அப்படியே ஐடியலாக கன்வெர்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா எடுக்க முடியும்.
ஓகே.
பட் அந்த ஃபண்ட் அப்படியே தான் இருக்கும். வேறஸ் என்ஆர்ஐ வந்து எக்ஸ்க்ளூசிவாக பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ண முடியாது. Whereas they can invest in என்பிஎஸ்ல, N R I can invest in India.
N R அந்த என்பிஎஸ் மாதிரியான ப்ராடக்ட்ல கண்டிப்பா ஒரு எக்ஸ்போசர் அலோகேஷன் கொடுக்கணுமா?
வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா N P S also related to market investment.
Okay.
But lock in போகிறதோட எப்போவுமே ஓப்பன் எண்டட்ல போகிறது நல்லது. பீயிங் நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது, நீங்கள் எல்லாமே மைண்ட் செட்டில் தான் இருக்குது. நான் என் பணத்தை எடுக்க மாட்டேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே பார்க் பண்ணலாம். இல்லை எனக்கு லாக்இனோட வேணும் அப்படின்னா you have to go with N P S.
Thank you sir, thank you so much.
Thank you Sathya.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ETtamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.